Hi hello welcome back to our channel Anitha Viji. இன்றைக்கி நம்மளோட சேனலில் ஒரு சூப்பரான வீடியோ தாங்க பார்க்க இருக்கோம். என்ன அப்படின்னா, கலியுக வரதன் கந்த பெருமானின் தைப்பூச நாளை முன்னிட்டு கந்த பெருமான் மீது பாடப்பட்ட சிறப்பு மிக்க பாடல்களை சிதறி கிடந்த முத்துக்களை எடுத்து கோர்ப்பது போல அழகாய் பாடியுள்ளேன். அந்த வீடியோவை தான் நீங்கள் இப்போ பார்க்க இருக்கீங்க. திரு அருணகிரிநாதர் அருளிய கந்தர் அனுபூதி. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. இந்த பாடலோட பொருள் என்னன்னு பார்ப்போம். உருவம் உள்ளவராகவும் உருவம் இல்லாதவராகவும் உள்ள பொருளாகவும் காணவியலாத பொருளாகவும் நறுமணமாகவும் அந்த நறுமணத்தை உடைய மலராகவும் இரத்தினமாகவும் அந்த இரத்தினம் வீசும் ஒளியாகவும் உயிரிடம் பெறும் கருவாகவும் உடலாகவும் உயிராகவும் நற்கதியான புகலிடமாகவும் அந்த நற்கதியை நோக்கி செலுத்தும் விதியாகவும் விளங்கும் குகமூர்த்தியே, தேவரீர் குருமூர்த்தியாக எழுந்தருளி வந்து அடியேனுக்கு அருள் புரிவீராக. திரு அருணகிரிநாதர் அருளிய திருப்புகழ். தத்தத்தன தத்தத்தன தன தத்தத்தன தத்தத்தன தன தத்தத்தன தத்தத்தன தன தன தானா. முத்தை தருபத்தி திருநகை அத்திக்கிரை ஜத்திச் சரவண முத்திக்கொரு வித்து குருபர என போதும் முக்கட்பரமர்க்குச் சுருதியின் முற்பட்டது கற்பித்திருவரும் முப்பத்து முவர்க்கத்தமரரும் அடிபேன. பத்து தலை தத்த கனைதொடு ஒற்றை கிரிமத்தை பொருதொடு பட்ட பகல் வட்டத் திகிரியில் இரவாக. பத்தற்கிரதத்தை கடவிய பச்சை புயல் மச்சத்தகு பொருள் பட்சத்தொடு ரட்சித்தருள்வதும் ஒரு நாளே. தத்தத்தன தத்தத்தன தன தத்தத்தன தத்தத்தன தன தத்தத்தன தத்தத்தன தன தன தானா. வேல்மாறல் மகாமந்திரம். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துலத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. பருத்த முளை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவத்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகராகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துலத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. கரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்த பகை அறுத்தெறிய உருக்கி எழு மரத்தை நிலை காணும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துலத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.
துதிக்கும் அடியவர்க்கொருவர் கெடுக்க இடர் நினைக்கின் அவர் குலத்தை முதல் அறக்கலையும் எனக்கோர் துணையாகும். துதிக்கும் அடியவர்க்கொருவர் கெடுக்க இடர் நினைக்கின் அவர் குலத்தை முதல் அறக்கலையும் எனக்கோர் துணையாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துலத்தில் உரை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. பகை கடிதல். திருவளர் சுடர் உருவே சிவைகரம் அமர் உருவே அருமறை புகழ் உருவே அறவர்கள் தொழும் உருவே இருள் தகும் ஒளியுருவே என நினை எனதெதிரே குருமுகன் முதல் மயிலே கொணர்தியுன் இறைவனையே. திருவளர் சுடர் உருவே சிவைகரம் அமர் உருவே அருமறை புகழ் உருவே அறவர்கள் தொழும் உருவே இருள் தகும் ஒளியுருவே என நினை எனதெதிரே குருமுகன் முதல் மயிலே கொணர்தியுன் இறைவனையே. திருப்புகழ். ஏறுமயில் ஏறிவினை யாடுமுகம் ஒன்றே ஈசருடன் ஞானமொழி பேசுமுகம் ஒன்றே கூறும் அடியார்கள் வினை தீர்க்குமுகம் ஒன்றே குன்றுரு வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்றே மாறுபடு சூரரை வதைத்த முகம் ஒன்றே வள்ளியை மணம் புணர வந்த முகம் ஒன்றே ஆறுமுகம் ஆனபொருள் நீ அருளல் வேண்டும் ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமாளே. முருகா உன் வேலும் மயிலுந் துணை. சத்ரு சங்கார வேற்பதிகம். சண்முக கடவுள் போற்றி, சரவண துதித்தாய் போற்றி, கண்மணி முருகா போற்றி, கார்த்திகை பாலா போற்றி, கண்மலர் கடம்ப மாலை தாங்கிய தோளா போற்றி, விண்மதி வதன வள்ளிவேலா போற்றி போற்றி. மூவிரு முகங்கள் போற்றி, முகம் பொழி கருணை போற்றி, ஏவரும் துதிக்க நின்ற ஈராறு தோள் போற்றி, காஞ்சி மாவடி வைகும் செவ்வேல் மலரடி போற்றி, அன்னாள் சேவலும் மயிலும் போற்றி, திருக்கைவேல் போற்றி போற்றி. ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வெற்பை கூறுசெய் தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மஞ்ஞை வாழ்க, யானை தன் அணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியாரெல்லாம். முருகப்பெருமானின் வேலை பிரார்த்திக்கும் மந்திரம். ஓம் சக்தியான வேலே, இவ்வுலகத்திற்கு தாயானவளே, அனைத்து சுகங்களையும் கொடுப்பவளே, உன்னை வணங்குபவரின் மனோவியாதியை போக்குபவளே, உன்னை ஆராதிக்கின்றேன். குமாரஸ்தவம். ஓம் ஷண்முகபதையே நமோ நம. ஓம் ஷண்மதபதையே நமோ நம. ஓம் சட்க்ரீவபதையே நமோ நம. ஓம் ஷட்கிரீடபதையே நமோ நம. ஓம் ஷட்கோணபதையே நமோ நம. ஓம் விட்கோஷபதையே நமோ நம. ஓம் நவநிதிபதையே நமோ நம. ஓம் சுபநிதிபதையே நமோ நம.
ஓம் நரபதிபதையே நமோ நம. ஓம் சூரபதிபதையே நமோ நம. ஓம் நடச்சிவபதையே நமோ நம. ஓம் ஷடாஷரபதையே நமோ நம. ஓம் கவிராஜபதையே நமோ நம. ஓம் தபராஜபதையே நமோ நம. ஓம் இகபரபதையே நமோ நம. ஓம் புகழ்முனிபதையே நமோ நம. ஓம் ஐய ஐய பதையே நமோ நம. ஓம் நயநய பதையே நமோ நம. ஓம் மஞ்சுள பதையே நமோ நம. ஓம் குஞ்சரி பதையே நமோ நம. ஓம் வள்ளி பதையே நமோ நம. ஓம் மல்ல பதையே நமோ நம. ஓம் அஸ்திரபதையே நமோ நம. ஓம் சஸ்திரபதையே நமோ நம. ஓம் சஷ்டிபதையே நமோ நம. ஓம் இஷ்டிபதையே நமோ நம. ஓம் அபேதபதையே நமோ நம. ஓம் சுபோதபதையே நமோ நம. ஓம் வியூகபதையே நமோ நம. ஓம் மயூரபதையே நமோ நம. ஓம் பூதபதையே நமோ நம. ஓம் வேதபதையே நமோ நம. ஓம் புராணபதையே நமோ நம. ஓம் பிராணபதையே நமோ நம. ஓம் பக்தபதையே நமோ நம. ஓம் முக்தபதையே நமோ நம. ஓம் அகாரபதையே நமோ நம. ஓம் உகாரபதையே நமோ நம. ஓம் மகாரபதையே நமோ நம. ஓம் விஷாகபதையே நமோ நம. ஓம் ஆதிபதையே நமோ நம. ஓம் பூதிபதையே நமோ நம. ஓம் அமாரபதையே நமோ நம. ஓம் குமாரபதையே நமோ நம. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகன் போற்றி வழிபாடு. ஓம் அப்பா போற்றி. ஓம் அரணே போற்றி. ஓம் அழகா போற்றி. ஓம் அருவே போற்றி. ஓம் உருவே போற்றி. ஓம் அபயா போற்றி. ஓம் அதிகா போற்றி. ஓம் அறுபடையோய் போற்றி. ஓம் அறுமுகத்தரசே போற்றி. ஓம் ஆதி போற்றி. ஓம் அனாதி போற்றி. ஓம் இச்சை போற்றி. ஓம் கிரியை போற்றி. ஓம் இறைவா போற்றி. ஓம் இளையோய் போற்றி. ஓம் ஈசா போற்றி. ஓம் நேசா போற்றி. ஓம் உத்தமா போற்றி. ஓம் உயிரே போற்றி. ஓம் உணர்வே போற்றி. ஓம் உமைபாலா போற்றி. ஓம் எளியோய் போற்றி. ஓம் என்குணா போற்றி. ஓம் ஏகா போற்றி. ஓம் அநேகா போற்றி. ஓம் ஒளியே போற்றி. ஓம் சுடரொளியே போற்றி. ஓம் கந்தா போற்றி. ஓம் கடம்பா போற்றி. ஓம் கருணாமூர்த்தியே போற்றி. ஓம் காவலா போற்றி. ஓம் கார்த்திகேயா போற்றி. ஓம் குகனே போற்றி. ஓம் குமரா போற்றி. ஓம் குரவா போற்றி. ஓம் குன்றுதோர் நின்றாய் போற்றி. ஓம் சரவணா போற்றி. ஓம் சண்முகா போற்றி. ஓம் சர்வலோகா போற்றி. ஓம் சத்தியசீலா போற்றி. ஓம் சிட்டானே போற்றி. ஓம் சிவகுமாரா போற்றி. ஓம் சிவகொழுந்தே போற்றி. சித்தி போற்றி. ஓம் முத்தி போற்றி. ஓம் தலைவா போற்றி.
ஓம் தவப்புதல்வா போற்றி. ஓம் தணிகை முருகா போற்றி. ஓம் சூரா போற்றி. ஓம் வீரா போற்றி. ஓம் சுப்பிரமணியா போற்றி போற்றி. ஓகேங்க, எனக்கு பரிச்சயமான முருகனுடைய பாடல்கள் எல்லாத்தையுமே நான் பாடிட்டேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த பதிவு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. உங்களுக்கும் பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம்.